ஆனால் நம்ம வளர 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 இந்த சொசைட்டியை வந்து நமக்கு நமக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா லிமிட்டடாக ஒரு பிலீவ் க்ரியேட் பண்ணிட்டாங்க. நம்மளுடைய அட்டென்ஷன் அவுட்டர் வேர்ல்டுக்கு போகும்போது நம்மளுடைய ட்ரூ செல்ஃபை நம்ம மறந்துட்டோம். இப்போ உங்களுடைய ட்ரூ செல்ஃபுக்கு நீங்கள் ரிட்டன் வரத்துக்கான கால் தான் இது. ஸோ இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு ரெக்கார்டட் கோர்ஸ் கிடையாது. உங்களோட ட்ரூ செல்ஃபை ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்றதுக்கான ஒரு ரெக்கார்டட் கோர்ஸ். நம்ம எல்லாருமே இங்கே வந்ததுக்கப்புறம் நம்ம யார், நம்மளோட ட்ரூ செல்ஃப் என்ன, நமக்கு என்ன வேணும், நம்ம என்ன பண்ணணும், எல்லா விஷயத்தையுமே நம்ம மறந்துட்டோம். அதை இந்த கோர்ஸ் உங்களுக்கு திரும்ப ஞாபகப்படுத்துது. உங்களுக்கு பிடிச்ச லைஃப்பை உங்களால் வாழ முடியும். அந்த நீங்கள் இது பண்ண முடியாது அப்படின்னு உங்களோட கனவை நீங்கள் புதைச்சி வச்சுருப்பீங்க. அதை திரும்ப எடுத்து உங்களால் அந்த கனவை, அந்த ட்ரீமை அச்சீவ் பண்ண முடியும். ஏன் யூனிவர்ஸ் அந்த கனவை உங்களுக்கு கொடுத்துருக்கு அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுதியானவங்க, அது உங்களால் முடியும் அப்படின்றதுக்காண்டி தான் யூனிவர்ஸ் அந்த ட்ரீமை உங்களுக்கு கொடுத்துருக்கு. நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், இது நம்மளோட கனவு, இது என்னோட கனவு அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, அது யூனிவர்ஸோட ட்ரீம். யூனிவர்ஸ் அது உங்கள் மூலமாக அது நிறைவேறணும்னு யூனிவர்ஸ் ஆசைப்படுது. அப்போ நம்ம அதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு நம்ம நினச்சி வச்சுட்டு இருக்கோம். நம்ம அதை மேனிஃபெஸ்ட் பண்ணல, யூனிவர்ஸ் அந்த ட்ரீமை நமக்கு கொடுத்து நம்ம மூலமாக நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷனை யூனிவர்ஸ் மேனிஃபெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு ஃபார்ம், ஒரு ஹியூமன் ஃபார்ம். அதுக்கு யூனிவர்ஸ் நம்மளை செலக்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த கோர்ஸ் பை பண்ண ஒவ்வொரு பர்சனையுமே செலக்ட் பண்ணது யாருன்னா யூனிவர்ஸ். ஏன்னா எதுவுமே கோ இன்சிடெண்ட்டாக இங்கே நடந்ததில்லை. இப்போ இந்த கோர்ஸ் நீங்கள் பை பண்ணது ஒரு ஆக்சிடென்ட்டுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இது ப்ரீ பிளானடு. இந்த வேர்ட்ஸ் எல்லாமே, வேர்ட்ஸுக்கு அவ்வளோ இன்ஸ்பிரேஷன் இருக்குது. வேர்ட்ஸ் நம்மளுடைய சோலை ரிஃப்ரெஷ் பண்ணும், நம்மளோட ஸ்பிரிட்டை க்ரோ பண்ணும். அப்போது இந்த வேர்ட்ஸை நீங்கள் அண்ட் உங்களோட ஜேர்னியில் இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மறக்காமல் இந்த வீடியோ பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.